ஹாய், வணக்கம். Emerald mobiles. இப்போ வந்து வெயில் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கறனால எல்லார் வீட்லேயுமே கஸ்டமர் வீட்டில் கண்டிப்பாக ஏசி வைக்கணுங்கிற ஒரு பிளான் இருக்கும். அதனால் ஏசிலாம் வந்து என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, என்ன ரேட்டில் எண்ட் ஆகுதுங்கிறத ஒரு சின்ன இதாக வீடியோவாக போட்டுடலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஏசி வந்து நார்மலாக உங்களுக்கு ஒரு டன் வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி எட்டுங்கும் போது உங்களுக்கு யாரா ஒரு டன்னு ஃபிட்டிங் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் நம்ம வீட்டில் கஸ்டமர் வீட்டில் கொண்டு வந்து மாட்டியே கொடுத்துடலாம். அதே மாதிரி ஒன்றரை டன் பார்க்கும்போது உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் ஆகி முப்பத்தி எட்டாயிரம் ரூபா, நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஒன்றரை டன்லேயே இருக்குது ஒவ்வொரு மாடல். இப்போ எல்ஜின்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக இருக்கும். இப்போ அதில் இதில் வோல்டஸ் பார்த்தீங்கன்னா நான் ரேட் வந்து ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தாறு அந்த ரேஞ்சில் இருக்கும். அதே மாதிரி ஹையரில் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் இருக்கும், ஒவ்வொரு நார்மல் ரேஞ்சில் இருக்கும். அதே மாதிரி அதோட ஹை ரேஞ்சில் ஃபைவ் ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்ஜியில் ஃபைவ் ஸ்டாருங்கும் போது ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்சில் வந்துடும். அதே மாதிரி எல்லா பட்ஜெட்லையுமே இருக்குது. இப்போ நார்மலாக ஏசி மாட்டணும்னு நினச்சிங்கன்னா கூட இப்போ அந்த யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஒரு டன்னு இருபத்தி எட்டாயிரம் ரூபா தான் வருது. அதே மாதிரி வேர்ல்பூல் இருக்குது, ஹையர் இருக்குது நம்மக்கிட்ட. ஹையரில் ஒரு டன்னு, இன்வெர்டரில் ஒரு டன்னில் நார்மல் ஏசி கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து மாட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். சரியா? அதே மாதிரி ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஆஃபர் என்னன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட இப்போ ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ரெண்டு சேரு கிஃப்டாக கொடுத்துடலாம். என்ன ஏசி வாங்கினாலும் சரி ரெண்டு சேரு கிஃப்டாக கொடுத்துடலாம். ஆஹ் வேற என்ன கிஃப்ட் உண்டோ, வேற என்ன ஆஃபர் பண்ணி தரணும், அதே மாதிரி ஃபிட்டிங் ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துடலாம், டெலிவரியும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து ஏசி வாங்க நல்லபடியாக இந்த சம்மரை கடந்து போயிடுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.